வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்குற property total area 18 acre. Total area 18 acre. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. பெதப்பம்பட்டியிலிருந்து 6 கிலோமீட்ரு, அதே போல் குடிமங்கலத்திலிருந்து மேற்கு 6 கிலோமீட்ரு. டோட்டல் ஏரியா 18 ஏக்கர். இந்த ப்ராப்பர்ட்டியில் 2 கிணறு, 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இடம். 2 கிணறு, 2 ஃப்ரீ சர்வீஸ், 7.5 HP 2 service இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை ஒரு ஏக்கர் 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதில் 10 ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாம், 8 ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாம், பிரித்து வாங்கிக்கலாம். எப்படி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாம். பிரிக்கிற மாதிரி இடம் இருக்குது. 10 ஏக்கர் இல்லை 8 ஏக்கர் எப்படி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாம். 8 ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாம், 10 ஏக்கர் இல்லை டோட்டலாக 18 ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாம். ரெண்டுக்குமே தனித்தனியான கிணறு சர்வீஸ் வந்துடும். ரெண்டுலேயுமே ஃப்ரீ சர்வீஸு, நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடம். ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பூமிக்கு வழி வந்து ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி, 30 அடி வழி. தோப்பு தொட்ட மாதிரி தான் வழி. பேக் சைடில் வந்து ரோடு, தோப்பு தொட்ட மாதிரி. அதுலேருந்து அப்படியே உள்ளே வந்து 30 அடி ரோடு இருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸோடு இருக்கக்கூடிய ஒரு இடம். என்ன காரணம்னா இந்த பூமி தொட்ட மாதிரி உப்பாறு டேமுக்கு போகக்கூடிய ஓடை போகுது. பக்கத்துலேயே செக் டேம் இருக்குது. பூமியொட்டி தொட்ட மாதிரி பெரிய செக் டேம் இருக்குது. அதனால் தண்ணி வந்து இங்கே எப்போவுமே பிரச்சனை வராது. அது மாதிரி ஒரு நல்ல இடம். வாங்கினா தென்னங்கன்று போடுறதுக்கு நல்ல இடம், தோப்பு பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை ஒரு ஏக்கர் 32 லட்சம், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். 8 ஏக்கர் 10 ஏக்கர் எப்படி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976805723. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.